அனைவருக்கும் வணக்கம். தமிழக வெற்றிக் கழகம் சேலத்தில் தங்களுடைய பரப்புரையை மீண்டும் தொடங்கப் போகிறோம் என்ற அறிவிப்பை கொடுத்து சேலம் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அலுவலகத்தில் தங்களுடைய மனுவை கொடுத்தார்கள். அது நிராகரிக்கப்பட்டிருக்கிறது. அதற்கான காரணம் என்ன, அது குறித்தும் ஒரு ஒன்பதாம் வகுப்பு மாணவி ஆசிரியர்களால் தற்கொலை முயற்சியில் ஈடுபட்டு தீக்குளித்து உயிரிழந்திருக்கிறார்.
போகும்போது தலையை வலிச்சு சீவிட்டு போனேன். வலிச்சு சீவிருக்கியே நீ கிழவியான்னு கேட்டாங்க. ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட்லேருந்து நான்.
அவரை பற்றியும் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். நான் உங்கள் வீட்டு பிள்ளை ரிப்போர்ட்டர் பிரேம்குமார். முதலாவதாக தமிழக வெற்றிக் கழகம் கடந்த செப்டம்பர் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி கரூரில் நடந்த பரப்புரையின் போது நாற்பத்தி ஓரு பேர் கூட்ட நெரிசலில் சிக்கி உயிரிழந்த செய்தி உங்க அனைவருக்கும் தெரியும். அதன் பின்பு கடந்த ஒரு மாதம் இரண்டு மாதங்கள் கேப் ஆயிடுச்சு தமிழக வெற்றிக் கழகம் மீண்டு வர்றதுக்கு. தற்போதுதான் பாதிக்கப்பட்டவர்களின் குடும்பத்தை தளபதி விஜய் நேரில் சந்தித்து பேசியிருக்கிறார். அதன் பின்பாக ஒரு மாநாடு போட்டிருக்கிறார், பொதுக்குழு கூட்டம் நடத்தியிருக்கிறார். அதன் பின்பாக பரப்புரையில் ஈடுபடுவதாக அவர் அறிவித்தார். ஆனால் அது இணையதளங்களில் மிகவும் வைரலாக பேசப்பட்டதே தவிர நடைமுறையில் எந்த தகவலும் வெளியிடப்படவில்லை. ஆனால் தற்போது அவர் எஸ்ஐஆர் போராட்டங்களை எல்லாம் அறிவித்து எஸ்ஐஆருக்கு போராடி கொண்டிருந்தார்கள் சமீப காலத்தில் தமிழக வெற்றி கழகத்தினர். அது குறித்து உங்கள் அனைவருக்கும் தெரியும் என்று நினைக்கின்றேன். அதன் பின்பாக தற்போது டிசம்பர் நாலாம் தேதி சேலத்தில் மீண்டும் தன்னுடைய பரப்புரையை வார நாட்களில் தொடங்கலாம் என்று விஜய் அவர்கள் முடிவு செய்திருப்பதாக தகவல் வெளியாச்சு. அதன்படி வார இறுதி நாட்கள் என்ற பட்சத்தில் கூட்டம் அதிகமாக கூடுகிறது என்பதால் வார நாட்களில் திங்கள் முதல் வெள்ளிக்கிழமை வரை தன்னுடைய பரப்புரை நடத்துவதற்கு அவர் திட்டம் தீட்டி இருப்பதாக தகவல் வெளியாச்சு. அந்த வரிசையில் டிசம்பர் நாலாம் தேதி வியாழக்கிழமை அன்று சேலத்தில் பரப்புரையை தொடங்குவதற்கு விஜய் அவர்கள் முடிவு செய்திருக்கிறார். இது தொடர்பாக சேலம் மத்திய மாவட்ட செயலாளர் தமிழன் பார்த்திபன் அவர்கள் தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் மாவட்ட கண்காணிப்பாளர் அலுவலகம் சேலத்தில் தங்களுடைய மனுவை கொடுத்திருக்கிறார், கூட்டம் நடத்துவதற்கான மனுவை. அந்த மனுவில் குறிப்பிட்டிருந்த விஷயம், டிசம்பர் நாலாம் தேதி பரப்புரை நடத்தப் போகிறோம், அதற்கு தமிழக வெற்றி கழகத்தினர் மூன்று இடங்களை தேர்வு செய்திருக்கிறார்கள். அந்த மூன்று இடங்கள் கோட்டை மைதானம், பழைய பஸ் ஸ்டாண்டுக்கு அருகில் இருக்கக்கூடிய போஸ் மைதானம், சீலநாயக்கன்பட்டியில் இருக்கக்கூடிய கெச்சல் நாயக்கன் திறந்தவெளி மைதானம். இந்த மூன்று இடங்களையும் தேர்வு செய்து தமிழக வெற்றிக் கழகம் மாவட்ட கண்காணிப்பாளரை அணுகியது. தற்போது அந்த மனு நிராகரிக்கப்பட்டிருக்கிறது. காரணம், மூன்று இடங்களில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் இவர்கள் டிசம்பர் நாலாம் தேதி கூட்டம் நடத்துவதாக அறிவித்திருக்கின்றனர். அந்த முந்தின நாளான டிசம்பர் மூன்றாம் தேதி கார்த்திகை தீபம் திருவண்ணாமலையில் விசேஷமாக நடக்கும், உங்கள் அனைவருக்கும் நன்றாக தெரியும் என்று நினைக்கின்றேன். அங்கு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பல்வேறு மாவட்டங்களிலிருந்தும் சேலத்திலிருந்தும் பல்வேறு காவல்துறையினர் பாதுகாப்பு பணிக்காக திருவண்ணாமலை சென்று விடுவார்கள். போதிய காவலர்கள் இருக்க வாய்ப்பு இல்லை. அதன் காரணமாகவும் அந்த டிசம்பர் நாலு, டிசம்பர் அஞ்சு ஒரு நாள், அடுத்த டிசம்பர் ஆறாம் தேதி பாபர் மசூதி இடிப்பு தினம் என்றும், இந்த முறை இந்த இடிப்பு தினமானது மிகப்பெரிய வன்முறையில் முடிவதற்கான வாய்ப்புகளும் இருக்கிறது என்பதை கருத்தில் கொண்டும் உங்கள் கூட்டத்திற்கு அனுமதி மறுக்கப்படுகிறது, வேறு மாற்று தேதியை தலைமையிடம் கேட்டு கூறுங்கள் என்று மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் தெரிவித்ததாக கூறப்படுகிறது. பாபர் மசூதி இடிப்பு தினமானது வன்முறையில் முடியும் என்பதற்கு இவர்கள் கூறக்கூடிய காரணம் தற்போது நடந்திருக்கக்கூடிய செங்கோட்டை வெடி விபத்து. அந்த ஒரு வெடி விபத்திலும் மிகப்பெரிய அளவில் தாக்கம் இருந்தது. தமிழகத்திலும் அந்த தாக்கம் இருந்தது. அந்த வரிசையில் தமிழகத்தில் காவல்துறையினர் சோதனையில் ஈடுபட்டு கொண்டிருந்தனர். அதை அனைவரும் பார்த்தோம். இருந்தாலும் எந்த அசம்பாவிதங்களும் நடந்துவிடக்கூடாது என்பதற்காக காவல்துறையினர் இந்த ஒரு மறுப்பை தெரிவித்ததாக தெரிவிக்கப்படுகிறது. அதே போல இந்த காணொலியில் மற்றொரு தகவல், முத்து சஞ்சனா என்ற ஒரு பதினாலு வயது மாணவி ஆசிரியர்கள் தன்னை அவமானப்படுத்தியதாக கூறி கடந்த அக்டோபர் பத்தாம் தேதி வீட்டில் தந்தையும் தாயும் வேலைக்கு சென்றிருந்த சமயத்தில் தீக்குளிக்க முயன்றிருக்கிறாள். அவர் தற்போது தீக்குளித்து நேற்றைய முந்தைய தினம் வரை மருத்துவமனையில் இருந்தார். சிகிச்சை பலனின்றி தற்போது நேற்று உயிரிழந்திருக்கிறார். உயிரிழந்த சம்பவம் கேட்டு கோவை வால்பாறை காவல்துறையினர் அங்கு நேரடியாக சென்று முதன்மை கல்வி அலுவலர் அனைவரும் சென்று விசாரணை நடத்தி வருகின்றனர். அந்த பள்ளியில்
மிஸ்ஸு வந்து என்னை ஒரு மாதிரியே ட்ரீட் பண்ணாங்க. அதுக்கப்புறம் ஒரு தடவை கிளாஸில் வச்சு என்னை வந்து இந்த இது இருக்குல்ல.
என்ன நடந்தது விரிவாக பார்க்கலாம். கோவை வால்பாறை அருகில் ரொட்டிக்கடை என்ற பகுதியில் வசிக்கக்கூடியவர்கள் சக்திவேல் குமாரி தம்பதியினர். இவர்களுக்கு பதினாலு வயதில் முத்து சஞ்சனா என்ற ஒரு பெண் குழந்தை இருக்கிறது. அந்த பெண் குழந்தை ஒன்பதாம் வகுப்பு அரசு மேல்நிலைப் பள்ளியில் படித்து வருகிறது. சக்திவேல் அவர்கள் சோலார் பேனல் அமைக்கும் தொழில் செய்து வருகிறார். அம்மா குமாரி அவர்கள் வெளியில் வேலைக்கு செல்வதாக குறிப்பிடப்படுகிறது. இந்த சமயத்தில் வீட்டில் யாரும் இல்லாத நேரம் பார்த்து அக்டோபர் பத்தாம் தேதி மாணவி தீக்குளித்திருக்கிறாள். அலறல் சத்தம் கேட்டு வந்த அக்கம் பக்கத்தினர் மாணவியை உடனடியாக மீட்டு அரசு மருத்துவமனைக்கு அழைத்து சென்றிருக்கின்றனர். அங்கு மாணவிக்கு சிகிச்சை நடந்திருக்கிறது. இந்த சமயத்தில் அங்கு உடனடியாக கேட்டவுடன் மாணவி கூறியது, நான் வெண்ணி போட்டுட்டு இருந்தேன், தெரியாம மேலே தீ பத்திக்கிடுச்சு என்று கூறினார். அதன் பின்பாக பெற்றோர்கள் வந்து அனைவரும் விசாரித்த பிறகுதான் மாணவி அதிக நாட்களுக்கு பிறகுதான் சொல்கிறாள், ஆசிரியர்கள் தான் காரணம், ஆசிரியர்கள் என்னை டார்ச்சர் செய்திருக்கின்றனர் என்று மாணவி கூறினார்.
தற்போது மாணவி உயிரிழந்த பிறகும் அந்த வாக்குமூலம் வீடியோ ட்ரெண்டாகி கொண்டிருக்கிறது. மாணவியின் தந்தையும் அதைத்தான் கூறுகிறார், ஆசிரியர்கள் தான் காரணம் என்று. ஆசிரியர்கள் எந்த விதமாக மாணவியை துன்புறுத்தியிருக்கின்றனர் என்று பார்க்கலாம். ஸ்லோ லேர்னர்ஸ் மாதிரி என்னை அவங்க கூட சேர்ந்து படிக்க வச்சாங்க.
ஸ்லோ லேர்னர்ஸ் அவங்க கூட உட்கார வச்சு எழுத வச்சாங்க. ஆனால் நான் ஸ்லோ லேர்னர்ஸ் இல்லை, நான் நல்லா படிக்கிற பொண்ணு.
லீவ் போட்டுட்டு அடுத்த நாள் ஸ்கூலுக்கு போனதுக்கு கன்னத்தில் அடித்து எதுக்கு லீவ் போட்டேன்னு கேட்டாங்க. என்னோட உருவம், என்னோட தலைமுடி, என்னோட ட்ரெஸ் இதெல்லாம் வைத்து ஆசிரியர்கள் தன்னை கிண்டல் செய்தனர். அதனை பார்த்து வகுப்பில் இருந்த சக மாணவ மாணவிகள் சிரித்தனர். அது எனக்கு அவமானமாக மாறிச்சு. அதே போல புத்தகத்தை தூக்கி வீசியது போன்ற அடாவடியில் ஆசிரியர்கள் ஈடுபட்டதாக மாணவி குறிப்பிட்டிருக்கிறார். தான் ஒரு நல்லா படிக்கக்கூடிய மாணவி என்றும் தன்னை ஸ்லோ லேர்னர்ஸ் கூட படிக்க வச்சாங்கள் என்றும் மாணவி குற்றம் சாட்டி அந்த ஒரு வீடியோவில் பேசியிருந்தார். இது குறித்து மாணவி உயிரிழந்தவுடன் எஸ்பி பவித்ரா மற்றும் மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர் அவர்கள் பாலமுரளி இவர்கள் இருவரும் சென்று அந்த அரசு மரு அந்த அரசு மருத்துவமனையில் விசாரித்துவிட்டு அரசு பள்ளியிலும் சென்று விசாரணை நடத்தி இருக்கிறார்கள் ஆசிரியர்கள்ட்ட. இந்த நிலையில் மாணவி கூறிய மற்றொரு தகவல், நான் உயிரை மாய்த்து கொள்ள வேண்டும் நினைக்கல, லேசாக காயம் ஏதும் வந்திருந்தால் ஆசிரியர்கள் அடிக்க மாட்டாங்க, பேரண்ட்ஸ் மீட்டிங்ல என்னை பத்தி தப்பா சொல்ல மாட்டாங்க, அப்படி சொல்லிடுவேன் தான் என்னை மிரட்டினாங்க, இப்படி அடிபட்டிருந்தா சொல்ல மாட்டாங்கன்னு நான் லேசான காயங்களுக்கு தான் பண்ணேன், ஆனால் இவ்வளோ தூரம் ஆகும்னு எதிர்பார்க்கலன்ட்டு அந்த மாணவி சொல்லி தன்னுடைய உயிரையே விட்டுட்டாங்க. அந்த ஒன்பதாம் வகுப்பு படிக்கக்கூடிய ஒரு சின்ன பொண்ணு. அதே போல இன்றைய காலத்தில் இருக்கக்கூடிய மாணவ மாணவியர்களாக இருக்கட்டும், ஆசிரியர்கள் திட்டுறது, ஆசிரியர்கள் கண்டிக்கிறது, இதையெல்லாம் உண்மையாகவே அவர்கள் தவறாகத்தான் எடுத்துக்கொள்கிறார்களா? இது தற்கொலைக்கு தோன்ற அளவிற்கு ஒரு மிகப்பெரிய தவறா என்று உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. அதே போல எனக்கு ஒரு கருத்து இருக்குங்க. இந்த பள்ளிக்கூடங்கள்ல ஆசிரியர்கள் ஸ்லோ லேர்னர்ஸ், ஃபாஸ்ட் லேர்னர்ஸ் என்று பிரிப்பதே முதலில் தவறு. அதே போல மன உளைச்சலுக்கு உண்டாக்குற விதமாக ஆசிரியர்கள் நிறைய பேர் பேசுறத நானே கேட்டிருக்கேன், எனக்கே நடந்திருக்கு. பேரண்ட்ஸ்ட்டு சொல்லிடுவேங்கிறது, மீட்டிங்க்கு வர சொல்லுங்கிறது. மீட்டிங்க்கு வர சொன்னா ப்ராக்டிக்கலாக யோசிச்சு பாருங்களேன். ஒரு அப்பா அம்மா வேலைக்கு போகிறாங்க, அப்பாவுக்கு ஆயிரம் ரூபாய், அம்மாவுக்கு ஐநூறுரூபா. மீட்டிங் கூட்டு வந்தால் அது ஆயிரத்தி ஐநூறுரூபா சம்பளம் போதுங்கிற கடுப்பில் ஸ்கூல்லையும் தப்பாக சொல்கிறாங்கிற கடுப்பில் வீட்டில் வந்து பெற்றோர்கள் குழந்தைகளை அடிக்கிறது, ஏசுறது. இதற்கு பயந்து பேரண்ட்ஸ் மீட்டிங்னு சொல்லவே வீட்டில் பயப்படுறது. வீட்டில் சொல்லாமல் வீட்டிலேருந்து வரமாட்டேங்கிறாங்கிற வீட்டிலேருந்து வரமாட்டேங்கிறாங்க அப்படின்ட்டு பொய் காரணங்களை ஆசிரியர்கள்ட்ட போய் சொல்றது. இதற்கெல்லாம் யார் இந்த பய உணர்வை உண்டாக்குறது? ஆசிரியர்கள் மட்டும்தான். அதே போல நான் மீண்டும் சொல்லுகிறேன், இந்த ஸ்லோ லேர்னர்ஸ் ஃபாஸ்ட் லேர்னர்ஸ் நீங்கள் பிரிக்க வேண்டாம். அனைத்து மாணவர்களும் சமமாக நீங்கள் நடத்துங்கள். அனைத்து மாணவர்களுக்கும் ஒரே போல் நீங்கள் பாடமிடுங்கள். அப்படி அவன் மெல்ல கற்கும் மாணவராக இருந்தான் என்ற பட்சத்தில் தனியாக கூப்பிட்டு சொல்லிக் கொடுங்க. தனித்தனியாக ஒரே வகுப்புக்குள் இரண்டு கட்சியாக பிரிக்காதீங்க, அது தவறு. அது மாணவர்களுக்கிடையே ஒரு வேற்றுமையை உண்டாக்கும். இந்த வேற்றுமையெல்லாம் வந்துவிடக்கூடாது என்று தான் ஒரே மாதிரி சடை பண்ணணும், ஒரே மாதிரி ஹேர் கட் பண்ணணும், ஒரே மாதிரி ட்ரெஸ்ஸு போடணும், ஒரே மாதிரி வாட்சை கட்டணும், இந்த கலர் வாட்சை கட்டக்கூடாது, இந்த மாதிரி செருப்பு போடக்கூடாது, இந்த மாதிரி ஹேர் ஸ்டைல் வைக்கக்கூடாதுன்னு பள்ளிக்கூடங்களில் சொல்கிறதுக்கு முக்கிய காரணமே அதான். இந்த மாதிரி இந்த ஸ்லோ லேர்னர்ஸ் ஃபாஸ்ட் லேர்னர்ஸ்ன்னு நீங்கள் பிரிக்க வேண்டாம். அனைவருக்கும் ஒரே மாதிரி சொல்லிக் கொடுங்க. புரியலாட்டி அவன் ரெண்டாவது வந்து கேட்க போகிறான். அப்படி அவன் கேட்க விருப்பம் இல்லாட்டி நீங்களாம் கூப்பிட்டு சொல்லிக் கொடுங்க. அவனுக்கு புரியலைன்னு உங்களுக்கு தெரியுதுன்னா. அப்படி இல்லாட்டி ரெண்டு பேருக்கும் சேர்த்தே நடத்துங்க. ஸ்லோ லேர்னர்ஸ் ஃபாஸ்ட் லேர்னர்ஸ் ரெண்டு பேருக்கும் சேர்த்தே ஒரே வகுப்பில் நீங்கள் பாடம் எடுங்க. அந்த ஃபாஸ்ட் லேர்னர்ஸும் அவன் கவனிச்சுட்டு போகிறானே, என்ன குறைஞ்சு போயிடுவானா? அதே போல் இந்த ஸ்லோ லேர்னர்ஸை மட்டும் மாலை வகுப்பு என்ற பெயரில் அதிக நேரம் வகுப்பில் வைத்திருப்பது, ஃபாஸ்ட் லேர்னர்ஸ் அதாவது நல்லா படிக்கக்கூடிய மாணவர்களை அனுப்பி விடுவது, இந்த மாதிரி செய்கிறதெல்லாம் மூலமாக மாணவர்களுக்கிடையே ஒரு வேற்றுமை உணர்வு உண்டாகக்கூடும். இதனால் இந்த ஸ்லோ லேர்னர்ஸ் என்ற ஒரு முறையை பள்ளிக்கல்வித்துறை ஒழிக்க வேண்டும். மாணவர்கள் ஒரே வகுப்பிற்குள் ஸ்லோ லேர்னர்ஸ் என்று பிரித்து வைக்கப்படக்கூடாது என்று இந்த வீடியோ மூலமாக கோரிக்கையாக வைக்கிறேன். இது குறித்து உங்களுக்கு ஏதேனும் சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்க. இதை பற்றி உங்கள் கருத்தையும் கமெண்ட்ல சொல்லிட்டு போங்க. இந்த வீடியோவை இத்துடன் முடித்துக் கொள்கிறேன். இந்தியாவிலும் தமிழ்நாட்டிலும் நடக்கிற நிறைய விஷயங்கள் பற்றி உங்களுக்கு தெரியலன்னு வருத்தப்பட்டு இருக்கீங்களா? Don't worry guys, Premkumar is here. Subscribe பண்ணி வச்சுக்கோங்க. நான் உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். Tata, bye bye.